தொண்டையில் டியூப் போடப்பட்டு பேச முடியாமல் கடந்த ஓராண்டாக இருந்த திமுக தலைவர் கருணாநிதி இவரின் உடல்நிலை மோசமானதை அடுத்து அவர் வழக்கமாக சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் காவேரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். சிறுநீரக தொற்று, அதனால் ஏற்பட்ட கடும் காய்ச்சல், சடாரென குறைந்த இரத்த அழுத்தம் ஆகிய 3 பிரச்சனைகள் கருணாநிதிக்கு ஏற்பட்டன. கடும் சிகிச்சையாலும் கருணாநிதியின் உடல் ஒத்துழைப்பாலும் காய்ச்சலும் இரத்த அழுத்த குறைவும் சரி செய்யப்பட்டது. ஆனால் சிறுநீரக தொற்று கருணாநிதியின் உடலை மோசமாக்கி வருகிறது. கிட்டத்தட்ட கருணாநிதியின் உடலில் தற்பொழுது எந்த அசைவும் இல்லை. இதயம் துடிக்கிறது. வென்டிலேட்டர் உதவியுடன் மூச்சு இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிறுநீரக தொற்றை சரி செய்ய அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு கருணாநிதியின் உடல்நிலை இல்லாதனாலும் வயதின் காரணமாக ஏற்பட்ட மூப்பினாலும் சிறுநீரக தொற்றை சரி செய்ய முடியாமல் மருத்துவர்கள் திண்டாடிட்டு வராங்க. இறுதியாக மருந்து மாத்திரைகள் மூலம் சிறுநீரக தொற்றை சரி செய்ய முயற்சிக்கிறோம். ஆனால் அறுவை சிகிச்சை செய்யாமல் இந்த சிறுநீரக தொற்றை சரி செய்ய வாய்ப்பில்லை. வென்டிலேட்டர் உதவியுடன் கருணாநிதியின் உயிரை மட்டும் சில வாரம் இயங்கச் செய்யலாம். மற்றபடி வென்டிலேட்டரை எப்போது எடுக்க வேண்டும் என்பதை ஒருமனதாக குடும்பம் முடிவு செய்து சொன்னால் அதன்படி செய்கிறோம் என்று மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது கருணாநிதியின் உடலில் உயிர் மட்டும் இருக்கிறது, மற்றபடி எந்த இயக்கமும் இல்லை. இந்நிலையில் அண்ணா எம்ஜிஆர் வழியில் கருணாநிதியை மெரினா கடற்கரையில் தனியாக அடக்கம் செய்து சமாதி அமைக்க ஸ்டாலின் விரும்புகிறார். அதுதான் கருணாநிதியின் விருப்பமாக இருந்ததாக திமுக வட்டாரத்தில் கூறுகின்றனர். அதனால் துரைமுருகன் ஏவா வேலு மூலம் மெரினாவில் தனி இடம் ஒதுக்குமாறு எடப்பாடி பழனிசாமியிடம் பேசப்பட்டது. ஆனால் இனி மெரினாவில் சமாதி அமைக்க கூடாது என்று டிராபிக் ராமசாமி தொடர்ந்த வழக்கை உதாரணம் காண்பித்த எடப்பாடி, தனியாக இடம் ஒதுக்க முடியாது, வேண்டுமென்றால் நாங்கள் அம்மாவை எம்ஜிஆர் சமாதியில் புதைத்தது போல் அண்ணா சமாதியில் கருணாநிதியின் இறுதி சடங்குகளை செய்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்காரு. அதை விரும்பாத மு.க. ஸ்டாலின் கருணாநிதி உயிருடன் இருந்தபோது கூறியபடி தனியாக சமாதி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். இதற்கான பஞ்சாயத்து இழுத்து வருகிறது. மெரினாவில் இடம் அமைப்பதை மத்திய அரசும் விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றனர். இடம் கொடுக்கும் அறிவிப்பு வந்தால் மட்டுமே வென்டிலேட்டரை அகற்ற முடியும் என்றும் அரை மணி நேரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு செய்யப்படும் என்றும் பிடிவாதமாக இருக்கிறது. இந்த பஞ்சாயத்தாலேயே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தள்ளி போவதாக கூறுகின்றனர். மேலும் கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.